nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
இவன் சொல்வதை நீ கேட்டுதான் ஆக வேண்டும். சொல்றா என்னன்னு சொல்லு.
சொல்லுடா. என்ன சொல்லு?
நானா கொலைகாரன்?
வேணாம் வேணாம்.
என்ன வேண்டாம்? என்னடா வேணாம்? என்ன என்னடா என்ன என்னடா என்ன
மச்சான் மச்சான் மடக்குடா டேய், மச்சான் மச்சான் மடக்குடா டேய்,
படிக்க.
என்னடா என்ன போடான்றன.
மச்சான் மடக்குடா டேய், மச்சான் மடக்குடா.
ஏய் என்ன பேசுற? என்னடா திருத்திட்டு முடிக்கிற?
இந்த கொலையை நான் செய்தனா?
ஆமா,
இந்த கொலையை நான் தான் செய்தேன் என்று உனக்கு எப்படி தெரியும்?
இந்நாட்டு அமைச்சர் கொலை செய்ததை உன் கண்களால் பார்த்தாயா?
காதால் கேட்டாயா?
இல்லை தீரத்தான் விசாரித்தாயா?
மூன்றவாய பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக்.
என்னுடைய கண்களால் பார்க்கவில்லை. நீதிமன்றத்தில் இவர் செய்த தவறை மூடி மறைப்பதற்காக ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவிடுத்து கேட்டாயா?
என்ன வார்த்தை?
என்ன வார்த்தை அது?
மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
பாடுகோலு தான் ஓடிட்டு இருக்கிறான். நான் எத்தனையோ நாள் சொல்லுவேன், பாண்டிச்சேரி பக்கம் வந்துக்கிறேன், எனக்கு 6 மணிக்கு வந்தியாமே, நீ என்னத்துக்கு முன்னாடி வந்த? நீ பிளாக்ல வாங்கி அந்த பையில வச்சிருந்தியா?
இவன் எதுக்கு வருவாங்க இங்க? மண்டையன் எதுக்கான வருவாங்க? நான் என்ன உன்ன மாதிரி ஆளா? நானே
நாடகம் முடிச்ச பேர் குடிச்சாருன்னா மாட்டுக்காரில் ஊற்றிக்கணுமோன்னு நம்ம தண்ணியை குடு குடுன்னு
நேத்தா
ஏய் என்னது என்னது என்ன குடிக்கிறது?
பின்னாடி. இளவரசி ஏதோ குச்சி போட்டு ஓலை, அது கலகருத்து சோமபானம் சுறாபானம், அதை களி குடிச்சிட்டு இருக்கிற ஓலைட்டு இருக்கிற.
என்ன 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 கலக்கிறது? என்ன ஏச்சி வாய மூடு. மூஞ்ச பரநத்துக்கு மூதேவி.
என்னம்மா இது ஒரு பெரிய குற்றம்னு பேச.
இது உனக்கு குற்றமாக தெரியவில்லையா?
அவன் அவன் உள்ள சொல்ற வசனத்தை வெளியே வந்து சொல்ல மாட்டான்.
யார் அது?
காலையில் 1650 ரூபாய் அவங்க அம்மா தாலியா இருக்க வாங்கி போறான்.
யாரு?
அதை பட்டணத்தை பாருங்களேன். ஐயோ கடவுளே, அவன் வாங்கி போற பணம் சரிக்குமோ?
அது இல்ல.
அவன் கட்டிக்கிற வீடு பாதியே கீழே உயிர்ந்துடுமோ?
அது இல்ல, இன்னைக்கு காலையில எவ்வளவு போகும் தெரியல யாருக்கு தெரியும்.
அட பாவி. ஆமா, டேய், என்னுடைய தந்தை எதற்காக இவருக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார்?
நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக.
அதாவது ஒரு எடுத்துக்காட்டு.
ஏதாவது எடுத்துக்காட்டண்டா,
என்னத்த எடுத்துக்காட்டு?
டேய் என்னத்தா?
எடுத்துக்காட்டு, எக்ஸாம்பிள், உதாரணம்.
டேய் சொன்னாரு.
My God,
டேய் கடைசி மாதிரி எல்லாம் சொல்ல போகிறேன்.
வாய மூடு.
அமைதியாக இரு. கொலைகாரன் நான் அல்ல, எடுத்து விட்டு நான் வந்து விடு.
அதாவது கண்ணிமை எப்படி கண்ணை காக்கின்றதோ அதே போன்று நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு எவ்வித ஒரு குறைகள் வந்தாலும் அந்த குறையை நேரில் சென்று தீர்த்து வைப்பது யாருடைய கடமை?
அமைச்சருடைய கடமை அல்லவா?
ஆமா.
அமைச்சர் இருக்கின்றாரே, பார்க்கும் பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் குல தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
என்னடா மிரட்டுறாங்க?
கொள்ளை அடிப்பதும் கொலை செய்வதும் உடம்பு இருக்குது செய்யறோம்.
ஆமா, என்ன உடம்பு இருக்குது செய்யறாங்க?
மாட்டினா நாங்க வாங்க போறோம்.
டேய்
என்னது மாட்டம் வாங்க போறாங்க? என்னது என்னதுடா என்னது
ஏ மச்சான் மச்சான் டேய் மச்சான் டேய் மடுக்கடா டேய் டேய் மடுக்கடா டேய் வெக்க
டேய்,
என்ன? ஏய் என்னடா என்னடான்னு கேக்குறேன்.
போறதெல்லாம் ஏ மச்சான் மச்சான் வலிச்சு போடா டேய் மச்சான் மச்சான் டேய் பா டேய் பா டேய் மச்சான் டேய் வலிச்சு போடா டேய்.
போடா.
ஒரு பொட்டை சிரிக்கி உக்காந்து
டேய், நீ ஒரு பிளாஸ்டிக், ஒரு பிள்ளைக்கா.
நீ
டேய் மூடுற வாய.
ஓடி பெத்தல போடி.
உக்காந்து ஒண்ணுக்கு பேர பொம்பளைக்கு அம்மா நின்னுக்குன்னு பேர எங்களுக்கு எம்மா தெனாவட்டு இருக்கும்.
ஏய் வாய மூடு.
ஏய்
அங்க பாரு, அந்த பைக்கில் போட்டு முறுக்கிடுவோம் உன்னை.
அவ்வளோ பீடா போவாரு, திரும்பி வருவாரு.
டேய்
பாவி.
இல்லப்பா பீடா போறாரு திரும்பி இந்த ரோட்ல வருவாரான்னு கேக்குறேன்.
வீட்டுக்கு போறான் ஒரு மடையனை.
டேய், ஏன்டா உன் வாயை கை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்? எல்லாருக்கும் சாபம் கொடுத்துங்கிறேன். அது மூஞ்ச பாரு, அதுக்கு
அவ ஏதோ உளறிங்கிற அவளை போயிருங்க.
வளர்றேன் நான். மூஞ்ச பாரு நல்லா அவனுக்கு.
மூஞ்சப்பா, ஒரு மனிதனுக்கு மூஞ்சிய முக்கியம்.
வேற எது முக்கியம்?
மூஞ்சிய துணி போட்டு மூடு, அப்புறம் பாரு.
என்னத்த மூஞ்ச மூடிட்டு என்னத்த பார்க்க சொல்றேன்?
அப்புறமா தான் என்ன
ஏச்சி வாய மூடு.
இளவரசி விளையாட்டு வினையாக முடிந்துவிடும்.
சரி, அதை விடு. இப்பொழுது வந்து கூறுகின்றேன், அதை செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
என்ன குழப்பம்?
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும்.
சூத்து கைவமா என்னமா?
ஏய், சூதுக்கவும் சூதுக்கவும் என்று சொல்கிறார்.
ஓ, தர்மத்தின் மாயுதனை சூத்து கைவமா.
இளவரசி, பணம் காட்டு நதிக்குது.
வாய மூடுங்க.
சல சிறப்பு காட்ட மாட்டி.
நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய்.
அப்படியா?
என் தந்தை உனக்கு சரியான தண்டனை வழங்குவார்.
ஓடி வா
பேசலாமா?
ஓடுறா ஓடி ஊரா முக்கு சேர ஓடிய காலையில் அம்போகத்துல 800 ரூபாய்
ஒரு பொட்டை சிரிக்கு சிங்கத்தை பார்த்து என்ன வார்த்தை கூறுகிறார்? தர்மத்தின் வாழ்வதலை
சூட்டை காப்பமா.
சூதுக்கவும் சொல்கிறார். விடலாம் அவளை உறவாடி கிடைக்க வேண்டும்.
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அணைத்தா, ஒருத்த வீட்டு தாலியை அறுத்தா.
பொட்டை காகலாம் மறுவிளக்கு நம்ம தாலி அவளை விட மாட்டேன்.
ஆடா தாலி அறுத்த பாடு.
நான்
நவராத்திரி.
என் நாட்டு மன்னர் உரைத்தார், நாளை காலை வெள்ளிக்கிழமை அன்று இந்த நாட்டை என்னுடைய மகன் மதனகுமாரனுக்கு மறுபடியும் சுட்டு வைப்பதாகவும், என்னுடைய மகள் மகேஸ்வரி அவளுக்கு ஒரு பிறந்த நாள் விழா, இரண்டு விழாவை ஒற்றுமையோடு ஒரே நிலையில் நடக்க வேண்டும் என்று. ஆனால் அந்த கட்டளை பிரகாரம் செய்து முடிக்க வேண்டும், வெற்றியோடு விழாவை கொண்டாட வேண்டும். அப்படியானால் இந்த அரண்மனையிலே ஒரு மகன் எங்க இருப்பான்? எங்க போயிருப்பான்? மகனே ராஜா, நவராத்திரி சுபராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி.
சுபராத்திரி சுபராத்திரி, மலைமகளும் மலைமகளும் ஒளிருவைக்கும் ராத்திரி, மலைமகளும் சேர்ந்து நம்மை ஒளிர வைக்கும் ராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி.
கவிதை நெஞ்சில் கற்பனையில் கூறுவது ராத்திரி,
கவிஞர்கள் கற்பனைகள் ஊறிவதும் ராத்திரி.
கவிதை நெஞ்சில் கற்பனையில் கூறுவது ராத்திரி, கலைஞரெல்லாம் அரங்கத்திலே சேருவது ராத்திரி, கலைஞரெல்லாம் அரங்கத்திலே சேருவது ராத்திரி. நான் உறங்கி தொடர்ந்து வரும் நடுராத்திரி, ஆனால் மங்கை என்னும் மனதில் மகிழ வைக்கும் ராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.